வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
மக்களவையில் அதானி அம்பானி என்ற பெயரை ராகுல் குறிப்பிட்டதற்கு பாஜகவினர் கடும் எதிர்ப்பு. இதனால் இருவரையும் ஏ ஒன் ஏ டூ என குறிப்பிட்டு ராகுல் காந்தி பதிலடி கொடுத்ததால் அவையில் சிரிப்பலை. ஆடி கிருத்திகை விழாவையொட்டி திருத்தணி முருகன் கோயிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். பல்வேறு மாவட்டங்கள், ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து முருக பக்தர்கள் குவிந்தனர். பக்தர்கள் காவடி ஏந்தி அரோகரா முழக்கத்துடன் பல மணி நேரம் காத்திருந்து முருகனை வழிபட்டனர். சென்னை கொங்கு நண்பர்கள் சங்கத்தில் நடைபெற்ற குடும்ப விழாவில் kongunadu மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் திரு E R Eswaran M L A அவர்களையும், கொங்கு தொழில் மேதை விருது பெற்ற ஏ கே பி சின்ராஜ் அவர்களையும், கொங்கு மாமணி விருது பெற்ற கே கே சி பாலு அவர்களையும், கொங்கு சமூக சேவை விருது பெற்ற எஸ் சூரியமூர்த்தி அவர்களையும், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்களையும், கொங்கு சாதனையாளர் விருது பெற்ற ஆதித்யா மற்றும் Kurinji agro products Karur S Palaniswami அவர்களையும் கரூர் மாவட்ட kongunadu மக்கள் தேசிய கட்சியின் மாவட்ட செயலாளர் வி மூர்த்தி நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். K M D K Dharmapuri கிழக்கு மாவட்டம் அரூர் கிழக்கு ஒன்றிய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் கே பி இளங்கோ தலைமையில் நடைபெற்றது. கேரளாவில் மின் கணக்கீட்டுக்கு ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்தப்பட உள்ள நிலையில் பகல் நேர உபயோகத்திற்கு கட்டணத்தை குறைக்கவும் இரவு நேர உபயோகத்திற்கு கட்டணத்தை உயர்த்தவும் திட்டம். இதனால் பீக் ஹவர்களில் தேவையற்ற உபயோகம் தடுக்கப்படும் என அமைச்சர் தகவல். ஸ்மார்ட் மீட்டர் மூலம் நேரத்திற்கேற்ற மின் பயன்பாட்டை எளிதில் கணக்கிட முடியும். மாநிலத்தில் முதற்கட்டமாக மூன்று லட்சம் ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்தப்பட உள்ளன. வீடுகளுக்கு இரண்டாம் கட்டமாக இந்த மீட்டர்கள் அமலுக்கு வரும். பட்ஜெட்டுக்கு முன் அல்வா தயாரிக்கும் நிகழ்வில் கூட பழங்குடியினர், ஓபிசி பிரிவினர், சிறுபான்மையினர் ஒருவரும் இல்லை. மக்களவையில் புகைப்படத்தை காண்பித்து எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விமர்சனம். நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஏழிலிருந்து பதினோரு சென்டிமீட்டர் அளவுக்கு கனமழை பெய்ய உள்ளதால் இன்று மஞ்சள் எச்சரிக்கை விடுப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். நடிகர் தனுஷ் பல தயாரிப்பாளர்களிடம் முன்பணம் பெற்றிருப்பதால் இனி அவர் நடிப்பில் படப்பணிகளை தொடங்குவோர் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தை கலந்தாலோசிக்க வேண்டும். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் முடிவு. பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்ற இந்திய வீராங்கனை மனு பாக்கருக்கு மக்களவையில் வாழ்த்து. மக்களவையில் அலுவல் தொடங்கியதுமே மனு பாக்கருக்கு வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது.
இலங்கை அணிக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் கைப்பற்றியது இந்தியா. நேற்று நடைபெற்ற இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் டிஎல்எஸ் முறையில் இலங்கை அணியை ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது இந்திய அணி. நேற்று நடைபெற்ற இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் டிஎல்எஸ் முறையில் இலங்கை அணியை ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது இந்திய அணி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.